அதாவது அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய கொடூரங்களை உலக நாடுகள் அமைதியாக இருக்குது, ஐநா அமைதியாக இருக்குன்றதையும் வந்து மேற்கோள் காட்டி திரைப்பட நடிகர்கள் கூட அங்கே அரசியலை தவிர்த்துட்டு அங்கே நடக்கக்கூடிய கொடூரங்களை மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு சத்யராஜ், நம்ம
பிரகாஷ் ராஜ்.
பிரகாஷ்ராஜ், வெற்றி, இப்படி எல்லா நடிகர்களும். ஆனால் அதில் வந்து அண்ணன் திருமாவளவனுடைய பேச்சு வந்துன்னா எனக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருந்தது. பாலஸ்தீன மக்களுக்கு போராடுற இடத்துல பெரியாரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
கண்டிப்பா.
அப்போ இது அப்பட்டமான அரசியலாக தான் அங்கே வந்து இருந்தது.
அதற்கு திருமா கொடுத்த விளக்கம் என்னன்னா, எனக்கு வந்து திகவினர் மிரட்டல் விடுக்கிறாங்க, அதனால நான் வந்து இதை அப்படியே நிறைவடைஞ்சிட்டோம் அப்படின்றாங்க.
முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போதும் போல் அவர் வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்காரு. உத்தரவாதம் இல்லை. இது போல் நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது போல் வாக்குறுதி உங்களுக்கு எனக்கு நான் துணையாக இருப்பேன் நாங்கள். அப்போது இது முழுக்க முழுக்க ஒரு நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவிலே கூட முழுக்க முழுக்க ஒரு அரசியலாக ஏன் கொண்டு போறீங்க? இதுதான் இந்த சமூகத்துக்கு படிச்சிருக்க மிகப்பெரிய சீக்கணும் நான். அப்போது இது போன்ற கீழ்த்தரமான அரசியல் ஏன் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எடுக்கிறாங்க? இதுதான் எனக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா விஜய் வந்து அந்த இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக சித்தரித்து திரைப்படங்கள் எடுத்திருக்காப்புல. அதுக்கு ஒரு சாரி கூட அவர் கேட்டுக்கல. 100 சாரி பேசுகிறார் மேடைகளில், பார்த்தீங்களா?
ஆமா.
ஒரு சாரி கூட கேட்கல. கேட்டார்னா அது வேற விஷயம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் தடாரஹீம். கலங்கரை வலைதள தொலைக்காட்சியில் தொடர்ந்து அரசியல் மற்றும் சமூக விஷயங்களை பேசி வருகின்றேன். ஆகையினால் நீங்கள் அனைவரும் பின்தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என அன்புடன் கோருகின்றேன்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடாரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? இப்போ அதாவது திருமா அவர்கள் நேற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் நடத்தினாரு. அதுல பேசப்பட்ட ஒரு பொருள் பேசு பொருளாக மாறியது. என்ன அப்படின்னா, பெரியாரை எதிர்ப்பதற்கு சில நச்சு கும்பல்கள் தயாராகி இருக்கு, அவங்களெல்லாம் வேரோடு அறுத்தெறியணும் அப்படின்னு seeman ஐ குறிப்பிட்டு அந்த இடத்துல பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பெரியாரை பற்றி அண்ணன் seeman உடைய கருத்துக்கு அண்ணன் திருமாவளவன் பதில் கொடுப்பது அவருடைய கடமை, அவருடைய விருப்பமாக இருக்கலாம். அதை நம்ம மாற்று கருத்து சொல்லலை. அதே நேரத்தில் இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குது. எந்த இடத்துல வந்து எந்த விஷயம் பேசணும்னு இருக்குது இல்லைங்களா?
ஆமா.
அப்படின்ற ஒரு அடிப்படை கூட அண்ணன் திருமாவளவனுக்கு தெரியாமல் அந்த பாலஸ்தீன் பிரச்சனைக்காக அங்கே போராடுறாங்க.
அதாவது அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய கொடூரங்களை உலக நாடுகள் அமைதியாக இருக்குது, ஐநா அமைதியாக இருக்குன்றதையும் வந்து மேற்கோள் காட்டி திரைப்பட நடிகர்கள் கூட அங்கே அரசியலை தவிர்த்துட்டு அங்கே நடக்கக்கூடிய கொடூரங்களை மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு சத்யராஜ், நம்ம
பிரகாஷ் ராஜ்.
பிரகாஷ்ராஜ், வெற்றி, இப்படி எல்லா நடிகர்களும். ஆனால் அதில் வந்து அண்ணன் திருமாவளவனுடைய பேச்சு வந்துன்னா எனக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருந்தது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அது சீமானுக்கு பதிலிட கொடுக்கணும்னா அது அந்த இடத்துல நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
கண்டிப்பா.
அப்போது அது வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியில் சீமானுக்கு எதிரான கருத்தியலை உருவாக்குறீங்களா, இல்லை திராவிடத்துக்கு எதிராக வந்து பேசு பொருளாக இருக்குது அதை வந்து மடம் மாற்ற பார்க்குறீங்களா? அது நீங்கள் மாற்றலாம், வேணாம்னு சொல்ல, அது உங்களுடைய உரிமை. அது திராவிடத்துக்கு எதிராக seeman அண்ணன் பேசுகிறாருன்னா திராவிடத்துக்காக திருமாவளவன் அண்ணன் பேசுகிறார், இதுதான் நம்முடைய கருத்திலாக இருக்கும், இருக்கா இல்லைங்களா? அது யாரை எப்படி ஏற்றுக்கிறாங்கன்றது விடுவோம். ஆனால் அது களம், எந்த களம்? பாலஸ்தீன மக்களுக்கு போராடுற இடத்துல பெரியாரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
கண்டிப்பா.
அப்போ இது அப்பட்டமான அரசியலாக தான் அங்கே வந்து இருந்தது. ஏன்னு சொன்னால் அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைச்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிட உணர்வாளர்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட அந்த திராவிட உணர்வாளர்கள் எல்லாம் அந்த திமுகவுக்கு ஆதரவான ஒரு நபர்களை தான் அந்த இடத்துல ஒருங்கிணைச்சிருந்தாங்க. அதுவே நமக்கு நல்லா தெரியும். அது இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் மேடையில் உட்கார வச்சிருந்தவங்களை கூட, அதாவது திமுகவுக்கு எதிரான நபர்களை காரணத்து மேடையில் வந்துடக்கூடாதுன்ற விஷயத்தை தெளிவாக இருந்தாங்க. திராவிட உணர்வாளர்கள் நடத்திய அந்த கூட்டத்தில் கூட அது திமுகவுக்கு எதிரான நபர்கள் அங்கே மேடையில் வந்துடக்கூடாதுன்ற விஷயத்தில் தெளிவாக வந்து காய் நகர்த்தி அந்த மாதிரி தான் அவங்க கட்டமைச்சு இருந்தாங்க. நமக்கு என்னென்னா, நானும் அந்த ஊர்வலத்துக்கு
பொதுவாக ஆனா அழைப்பு விடுக்கலையா சார்? உங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கல இது போல?
இல்லை, அது எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தாங்க விடுக்கல அதெல்லாம் தெரியல. ஆனால் இப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டு திராவிட உணர்வாளர்கள் ஒன்று கூடி பாலஸ்தீன மக்களுக்காக போராடுறாங்கன்னும் போது நானும் என் கட்சியினுடைய நிறைய தொண்டர்கள் போனோம். மக்களோட மக்களாக நாங்களும் ஊர்வலம் போனோம், நின்னோம். சில பேருடைய பேச்சையும் கேட்டோம், சில பேர் தவிர்த்துட்டு வந்துட்டோம்னு வைங்களேன். போனோம். நம்ம போனது எதுக்குன்னா, பாலஸ்தீன மக்களுக்காக திராவிட உணர்வாளர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பேரணி நடத்துகிறாங்க. அந்த பேரணிக்கு திரை பிரபலங்கள் வந்து எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ இது ஒரு பேசு பொருளாகும் அப்படின்ற ஒரு ஆதங்கமாக தான் நம்ம ஒரு அந்த உணர்வின் வெளிப்பாடாக தான் போகணும்.
கண்டிப்பா.
அங்கே போய் seeman நீங்கள் வந்து பெரியாரை பற்றி கொச்சை பற்றி பேசுகிறாங்க, பெரியார் அப்படி பேசுகிறாங்க, பெரியார் இப்படி பேசுகிறாங்கன்னா அதுக்கு தேவையில்லையே. அந்த சப்ஜெக்ட் அங்கே இருக்கிறவங்க யாருன்னா அவங்க பெரியாரை பற்றி சப்ஜெக்ட் தப்பாக பேசுகிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் தெளிவற்ற ஏதோ ஒன்று நினச்சி ஏதோ ஒன்று உளறிட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் சாதாரண நபர் இல்லை, அவர் நல்ல ஒரு தெளிவான பேச்சாற்றல் கொண்டவர் தான்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அவர் அந்த இடத்துல அதை பேசுகிறாருன்னு சொன்னால் அப்போது அது வந்து முழுக்க முழுக்க அண்ணன் சீமானுக்கு எதிராக தான் அவர் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசணும்னா அது களம் வேறு இடமா வச்சுக்கிங்க, எங்கள் இடத்துல இந்த உங்கள் விளையாட்டை வச்சுக்காதீங்க.
நிச்சயமா.
இதுதான் என்னுடைய இது.
அப்போ அங்கே வந்த
இன்னொன்னு சார், அங்க என்ன சொல்றாருன்னா, பெரியார் எதிர்ப்பை எதிர்க்கும் போது அதை கேள்வி கேட்காம இன்னைக்கு வேடிக்கை பார்த்தோம்னா நாளைய சமுதாயம் கேள்வி கேட்க முடியாத நிலைமையிலே தள்ளப்படுவோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவு பண்றாரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் பெரியாரை வந்து கேள்விக்கு நீங்களே சொல்கிறீங்க, கருத்து சுதந்திரம் சொல்லிட்டு கேள்விக்கு உட்படாத நபரே இல்லை, எல்லாரும் கேள்விக்கு உட்பட்ட நபர்கள் தான் சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தது தமிழ்நாட்டில் அவங்க தான் அதிகமாக இருக்கா இல்லைங்களா?
ஆமா ஆமா.
இன்னைக்கு அதே கருத்தியில தான் seeman அண்ணன் வைக்கிறார். சில பெரியாருக்கு எதிராக வைக்கிறார். அது எனக்கு உடன்பாடு இல்லை, அது அவருடைய அண்ணனுடைய இது சீமானனுடைய நிலைப்பாடு.
இல்ல சார், அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் எழுதிய பெரியார் மறுசீலனை 2002ல வந்து பாத்தீங்கன்னா 9 மாத காலமாக ஒரு பிரதியாக வெளியிட்டு இருந்தாங்க அபிஷியலா, விசிகவினுடைய அபிஷியல் பத்திரிகையில. அப்ப அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்றாக பார்க்கல. அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட இவர்கள் பெரியாரை பரிசீலனை செய்வது தொடரும் அப்படின்னு தான் முடிச்சிருக்காரு. அதற்கு திருமா கொடுத்த விளக்கம் என்னன்னா, எனக்கு வந்து திகவினர் மிரட்டல் விடுக்கிறாங்க, அதனால நான் வந்து இதை அப்படியே நிறைவடைஞ்சிட்டோம் அப்படின்றாங்க. சோ இவங்களுக்குள்ளேயே இந்த ஒற்றுமை இல்லையே சார். இதை தானே seeman அவர்கள் சொல்றாரு.
இல்லைம்மா, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு seeman மட்டும்தான் பெரியாரை விமர்சனம் பண்ணுறாருன்றது இல்லை. இதே பெரியாரை கலைஞர் விமர்சனம் பண்ணியிருக்காரு இல்லை, முரசொலியில் எத்தனை கட்டுரை எழுதியிருக்காரு, அண்ணா விமர்சனம் பண்ணியிருக்காரா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா,
எல்லாரும் விமர்சனம் பண்ணவங்க தான் பெரியாரை. பெரியார் உயிரோடு இருக்கும்போது விமர்சனம் பண்ணவங்க தான் எல்லாமே, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா. ஆமா,
இன்னைக்கு seeman விமர்சனம் பண்றாரு, அதுக்கு பதிலடி நீங்க கொடுக்கக்கூடாது, தப்புன்னு சொல்லி நான் என்னுடைய வாதம் அல்ல. ஆனா அந்த கொடுத்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, seeman பதிலடி ஏதோ பெரியாரை விமர்சனம் செய்கிறாருன்ட்டு நீங்க பதில் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அது இடம் அப்படி இல்லை. அந்த இடம் வந்து எப்படின்னா ஒரு காயத்தின் வடுவாக, ஒரு அழுகுரலின் சின்னமாக, அந்த மக்களுக்கு நம்மளால் முடிந்த நம்முடைய ஒரு ஆதரவு தான், நம்ம உதவி கூட இல்லை, ஆதரவு தான்.
அந்த மக்களுக்கு ஒரு ஆதரவு. கண்டிப்பா,
அந்த நிலையில அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை பேசியிருந்தாருன்னா அது உண்மையில வரவேற்கக்கூடிய. அதை விட்டுட்டு பெரியாரை விமர்சனம் பண்ணுறாங்க, இதை வந்து இப்படியே விட்டா நாளைக்கு வந்து கருத்து சுதந்திரம் இல்லாமல் போயிடும், அதெல்லாம் இங்கே வந்து ஏன் ஒப்பாரி வைக்கிற, உன்னுடைய ஒப்பாரி வேற எங்கன்னா வைங்கன்ற நான் வைக்க வேணாம்னு சொல்லலை.
நிச்சயமா,
சீமானந்தனுக்கு பதிலே கொடுக்கக்கூடாதுன்றது வாதம் இல்லையே. seeman பேசுகிறாருன்னா அவருக்கு பதிலடி கொடுப்பது திருமாவளவனுடைய கடமையாக இருக்கலாம். நீங்கள் கொடுங்க, வேணான்னு சொல்ற. ஆனால் அதுக்கு அந்த இடத்துல நீங்கள் ஏன் வைக்கிறீங்க? புரியுதுங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் திருமணங்களை போய் இந்து திருமணங்களை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுவாங்க. இது எனக்கு வந்து இப்போ இல்லை, எனக்கு பல ஆண்டுகளாக எனக்கு கோபம் வரும். ஏண்டா நீ வர முஸ்லீம் கல்யாணத்தில் திருமணத்தில் கலந்துக்கிற, அப்போ இஸ்லாமிய திருமணங்களில் வந்து அதில் இருக்கக்கூடிய நன்மைகள், அதில் இருக்கக்கூடிய வெளிப்படையான தன்மைகளை பற்றி நீங்கள் வந்து பேசலாம், அது மாற்று கருத்து இல்லை. அங்கே வந்து நின்றுட்டு இந்து திருமணத்தில் இப்படி பார்ப்பான் வந்து இப்படி பண்ணுறான், அதை இப்படி பண்ணுறான், இதை பற்றி பேசாதீங்கன்ற நான்.
ஆமா, கண்டிப்பா.
புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் ஒரு பொதுவாக ஒரு விவாதம் வைங்க, அதில் இந்து திருமணங்கள் சேர்ந்ததா, கிறித்துவ திருமணங்கள் சேர்ந்தா, இது முஸ்லீம் திருமணம் சேர்ந்தா, அதில் கூட நீங்கள் பேசிக்கலாம். ஒரு முஸ்லீம் நிகழ்ச்சியில் வந்து இன்னொரு மதத்தை எதிர்த்து பேசினா அது வந்து என்ன பண்ணுறாங்க, வலதுசாரி பாசிசவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அது அவங்க அரசியல் ஆதாயமாக எடுக்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
இது வந்து எனக்கு ஆரம்பத்திலேருந்து இப்போ அதே நிலை தான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அண்ணன் திருமாவளவன், முஸ்லீம்கள் நிரம்பி இருக்க கூட்டத்தில் நீ சீமானுக்கு பதிலடி ஏன் கொடுக்குற?
கண்டிப்பா.
நீ உன் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக ஒரு கூட்டம் போடுங்க, அதில் சீமானுக்கு பதிலடி கொடுங்க, அண்ணன் பதிலடி கொடுத்துக்கிட்டோம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொடுங்க, வேணான்னு சொல்கிறேன். இது வந்து அப்பட்டமான ஒரு அரசியலாக தான் அந்த நிகழ்வை வந்து seeman இவர் திருமாவளவன் மாற்றிட்டாரு.
இன்னொரு விஷயம் சார், அதாவது திமுக சார்பாக வந்து மீலாது விழா அப்படின்னு சொல்லி நடத்திருக்காங்க. அதுல பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டாங்க. seeman நடத்தியதை பார்த்து இப்ப திமுகவும் அதே போல கையில எடுக்குதா எப்படி சார் இது?
இல்லை இப்போ எப்படின்னா மீலாது விழா நடத்தியிருக்காங்க தமிழக அரசு சார்பாக, 1500வது பிறந்தநாள் விழான்னு சொல்லிட்டு. இதில் இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாமே கலந்துட்டு இருக்காங்க. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போதும் போல் அவர் வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்காரு, உத்தரவாதம் இல்லை. இது போல் நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது போல் வாக்குறுதி உங்களுக்கு எனக்கு நான் துணையாக இருப்பேன் நாங்கள் அப்படி இப்படி வாக்குறுதிகள் வந்து அவர் வந்து நிறைய அள்ளி வீசியிருக்காரு.
இஸ்லாமியர்கள் என் நண்பர்கள்.
அதில் இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் போய் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், சரி இப்போ எல்லாம் போய் கலந்துக்கிட்டீங்க, தேர்தல் நேரத்தில் இதே மாதிரி எல்லாம் கலந்து திமுக ஆதரிப்பீங்களா நீங்கள்?
கண்டிப்பா.
நான் கேட்குறேன். அப்போது இது முழுக்க முழுக்க ஒரு நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவிலே கூட முழுக்க முழுக்க ஒரு அரசியலாக ஏன் கொண்டு போறீங்க? இதுதான் இந்த சமூகத்துக்கு படிச்சிருக்க மிகப்பெரிய சீக்கணும். நான்
இல்ல, இது யார் மேல தப்புன்னு சொல்ல வரீங்க? இந்த இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்களை சொல்றீங்களா இல்ல ஸ்டாலின் அவர்களை சொல்ல வரீங்க?
ஏங்க அவரு அரசியல் அவர் அப்பட்டமாக பண்ணுறாரு. யார்? திரு மு.க. ஸ்டாலின் வந்து திமுக வந்து அரசியல் பண்ணுது. உங்களுக்கு அறிவு இல்லையா இஸ்லாமிய தலைவர்களுக்கு?
துணை போறாங்க அப்படின்றது.
இப்போ துணை போயிருக்காங்க. அங்கே போய் ஒருத்தர் வந்து பிரதமர் ஒருத்தர் பேசுகிறாரு, நாங்கள் திராவிடத்துக்கு இரும்பாவும் துரும்பாவும் இருப்பேன்னு, இன்னொருத்தன் அதுக்கு இதுவாக இருப்போம் அதுவாக இருப்போம். நீங்கள் எப்படியாவது இருந்துட்டு போங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, புரியுதுங்களா? நீங்கள் அவங்க வீட்டு வாட்ச்மேனாக கூட இருங்க, இல்லை அவங்க கக்கூசுக்கு கழிவு விடுற நபராக கூட இருங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்தை கொண்டு போய் அநியாயமாக ஒரு கட்சிக்கிட்ட அடமானம் வைக்கிறீங்களே, இது நாளைக்கு நீங்கள் வந்து உண்மையிலே இறைவனை நேசிக்கக்கூடிய நபராக இருந்தால் நாளைக்கு இறைவன்கிட்ட பதில் சொல்லணுமா இல்லையா நீங்கள்?
கண்டிப்பா.
அது நபிகள் நாயகத்துடைய விழாவா அல்லது நீங்கள் நடத்த 26 தேர்தலுக்கு உண்டான முன்னோட்ட விழாவா அது?
நிச்சயமா.
ஏன் இப்படி ஒரு அற்பத்தனமாக அவங்க திமுக அரசியலுக்காக நடத்துதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அத்தனை பயலுங்களும் போய் நிற்கிறாங்க அங்கே மண்டி போட்டுக்கிட்டு. ஏன்னு சொன்னால் எப்படியாவது ஒரு சீட்டு நம்ம கிடைச்சிருமா 26 தேர்தலில் போட்டி அவங்களுக்குள்ள, புரியுதுங்களா?
சரி, இப்ப என்ன கேக்குறேன்னா, இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு விழா அந்த எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து seeman அவர்கள் செய்யறாருல்ல, என்ன பிரச்சனை இருக்கு, என் மீது இருக்கக்கூடிய குறைகளை என் கூட ஆலோசனை பண்ணுங்க, நீங்களே நடத்திருக்கீங்க தலைமையேற்று.
ஆமாம்.
சோ இந்த மாதிரி நடத்துவதற்கெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் வந்து தயாரா இருக்காரா? இல்ல உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு கேட்பதற்கு ஏன் ஸ்டாலின் அவர்கள் தயாராக இல்லை?
இப்போது நான் நடத்தின எது நமக்கான அரசியல் நிகழ்வில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா
உண்மையில எந்த கேள்வியும் seeman கிட்ட எழுதி கொடுத்து அதை ஒரு seeman பதில் சொல்லலை. இத்தனைக்கும் சீமானுக்கு நேர் எதிரான கருத்தை வந்து கேள்விகளாக கேட்டாங்க எங்களுடைய நிகழ்ச்சியில், புரியுதுங்களா?
கேட்டாங்க. ஆமா,
அதுக்கு கூட அவருடைய பதிலால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை வந்து பரவாயில்ல, கரெக்டாக அந்த கேள்விக்கு முகம் சுளிக்காமல் டென்ஷன் ஆகாமல் பதில் சொன்னார் என்ற ஒரு திருப்தி வந்து பெரும்பாலான இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கிட்டாங்க, புரியுதுங்களா?
நிச்சயமா
ஒரு வெளிப்படையான தன்மை இருந்தது, எதுவுமே மறைமுகம் இல்லை, சொல்லி வச்ச மாதிரி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இவங்க அப்படி நடத்துனாங்கன்னா உண்மையில அப்படி இருக்காது. இப்போ இங்கேயே பாருங்கள், நேற்று வந்து வாக்குறுதிகளாக கொடுக்குறாரு. ஒரு தலைவராச்சும் நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறத நிப்பாட்டுங்க ஐயா, உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் கேட்டாங்களா?
நிச்சயமா.
கேட்கல.
இல்ல, இதற்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சுன்னா அது கேட்டிருக்கலாம்.
என்னாச்சுன்னு கேட்டுக்கலாம் இல்லை. சரி, குறைஞ்சபட்சம் அந்த சிறைவாசி விடுதலைன்னு சொன்னீங்க, அந்த சிறைவாசி விடுதலை பண்ணிட்டீங்களா? இப்போ அந்த கட்டாய பதிவு திருமண சட்டத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு விலக்கு அளிக்கணும், அதை விலக்கு அளிக்கிறீங்களா?
கண்டிப்பா
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லையே. அத்தனை பேரும் போய் அவர் பக்கத்தில் நின்று புகைப்படம் எடுக்கிறதும் அவருடைய பார்வை தங்கள் மீது படணுன்றதுக்காக நீங்கள் நடந்துட்டீங்கன்னா அப்போ நீங்கள் உண்மையிலே சமுதாய தலைவர்களா அல்ல திமுகவுடைய அடிமைகளா? இதுதான் என் மனசில் ஏற்படக்கூடிய கேள்வி.
சார். இப்ப நீங்க வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படணும், எது நமக்கான அரசியல்ன்றது புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு முன்னேற்பாடு செஞ்சீங்க. ஆனா மீண்டும் மீண்டும் இஸ்லாமிய அமைப்புகள் இந்த மாதிரி போய் கலந்து கொள்வதால மக்களும் மடைமாறுவார்கள் இல்ல சார்?
ஏங்க இத்தனை நாளும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இவங்க பதில் கொடுக்க மாட்டாங்களாம், யார்? திமுக சார்பாக. நம்ம இஸ்லாமிய அமைப்பு சார்பாக பதில் கொடுக்க வைக்கிறாங்க, இஸ்லாமிய அமைப்புக்குள்ளே பதில் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், விஜய் எனக்கு பிடிக்காது தான், திமுக எனக்கு பிடிக்காது தான், புரியுதுங்களா? நான் திமுக எதிர்க்கிறேன்னு விஜய் தூக்கி தோளில் போட்டுக்க முடியுமா? நான் விஜயும் திமுக எதிர்க்காண்டா, நண்பனுக்கு நண்பன் எதிரிட்டான்னு சொல்லி நான் தோல்ல முடியாது.
கண்டிப்பா, நிச்சயமா
அப்போ நான் வந்து சமநிலையில் இருக்கேன். அதனால் நான் இப்போ இந்த சமநிலையில் இருக்கிற நீங்கள் வந்து அப்படி இல்லையே. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய்க்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவாக. இது என்னன்னா திமுகவுடைய பார்வை நம்ம மீது படணும். விஜயை எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டோம்னு சொன்னால் முதல்வர் நம்ம பார்ப்பார். அப்போது இது போன்ற கீழ்த்தரமான அரசியல் ஏன் இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எடுக்கிறாங்க? இதுதான் எனக்கு வேதனையாக இருக்குது.
சார். இப்படி திமுகவின் பார்வைப்படணும் செய்யக்கூடியவர்கள் நாளை வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொன்ன இஸ்லாமிய அமைப்புகளும் நம்ம பார்த்திருக்கோம். இந்த இதுல மசூதிகள்ல சொல்லப்படுறது அதையும் செஞ்சிருக்காங்க. சோ அதே நிலை இந்த 2026 தொடருமா சார்?
தொடரும், ஆனால் அதை முறியடிக்க வேண்டியது நம்முடைய கடமை.
சார், அதுக்காக பல முயற்சிகள் நீங்களும் மேற்கொள்றீங்க.
நானும் தொடர்ந்து பேசிட்டு தான் அவரை பார்க்குறேன்.
உங்களை போல பல இஸ்லாமிய அமைப்புகள் மீண்டும் அண்ணனை கூப்பிட்டு விழிப்புணர்வு நடத்துறாங்க.
ஆமாம்,
இருந்தாலும் இதை மடைமாற்றுகிறார்களே திமுக.
மாற்ற தான் செய்வாங்க. காலங்காலமாக அனுபவிச்சுட்டு வந்துருக்க ஒரு விஷயத்தை திடீர்னு ஊடால ஒருத்தன் குறுக்கு சால் ஓட்டுறான்டா அப்படின்னும் போது அவங்களுக்கு அதை வயித்தெரிச்சல் இருக்கும், அந்த ஆதங்கம் இருக்கு இல்லையா? அப்போ அதை வயித்தெரிச்சலையும் ஆதங்கத்தையும் சரி செய்யறதுக்கு உண்டான பொய்யும் புரட்டும் வந்து இதே மாதிரி நிகழ்வுகள் மூலியமாக நடத்துவாங்க.
சார், இப்ப திமுகவுடைய பிளான் என்ன சார்? விஜய்க்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு இல்லைன்றதை காண்பிக்கணுமா?
விஜய்க்கு இஸ்லாமியர் வாக்கு போவாதுமா, அது திமுக சொல்றதுக்காகன்றதில்ல, நானே சொல்கிறது. ஏன்னா விஜய் வந்து அந்த இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக சித்தரித்து திரைப்படங்கள் எடுத்திருக்காப்புல. அதுக்கு ஒரு சாரி கூட அவர் கேட்டுக்கல. 100 சாரி பேசுகிறார் மேடைகளில், பார்த்தீங்களா?
ஆமா
ஒரு சாரி கூட கேட்கல. கேட்டாருன்னா அது வேற விஷயம். ஏதோ 4 பேர் ஆர்வக்கோளாறுல போய் அங்கே நிற்பாங்க முஸ்லீம்கள்.
சார், இளம் தலைமுறைகள் இருக்காங்க.
அதான் சொல்கிறேன், இளம் தலைமுறை தானே, ஆர்வக்கோளாறுல 4-10 பேர் போய் நிற்பாங்க விஜய்க்கு. அதனால முஸ்லீம்கள்லாம் நமக்கு ஆதரவுன்னு நினைச்சிட்டாங்கன்னா அது அவனுடைய இது அப்படிதான். அதே நேரத்தில் திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடாது என்பது என்னுடைய தெளிவான கருத்து. திமுகவை ஒட்டுமொத்தம் ஒழிச்சு வீட்டுக்கு அனுப்பணுன்றது தான் எங்களுடைய திட்டம், என்னுடைய இது கருத்து. அப்படி இருக்கும்போது இப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு, விஜய் இப்படி இது இருக்கும்போது அப்போ எனக்கு நேர் எதிராக யார் இருக்கான்னா seeman தான் இருக்காப்புல, இருக்காரா இல்லைங்களா?
ஆமா,
அப்போ அந்த அடிப்படையில் நான் வந்து என்னுடைய ஆதரவு வந்து சீமானுக்கு நான் கொடுத்துட்டு வரேன். இது இல்லை, புரியுதுங்களா?
புரியுது சார்.
அப்போ ஒரு தெளிவான அரசியல் இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் பாபா கூட இருந்திருக்கோம், அதனால எங்ககிட்ட ஒரு தெளிவான அரசியல் இருக்குது.
பழனி பாபா அவர்களை கூட புகழ்ந்து பேசியிருக்காரு.
நாங்கள் ஆமாம் இல்லை, நான் வந்து திமுக எதிர்க்கிறேன்றதுக்காக உடனே வந்து சீமானெல்லாம் வேணையா, நம்ம விஜய் கூட போனால் நல்லா ஒரு பேசணும், விஜயை பாராட்டி பேசணும், வியூவர்ஸ் நிறைய பேர் பார்ப்பான். இப்படி ஒரு இன்னைக்கு நிறைய பேர் அப்படி ஆயிட்டாங்க, புரியுதுங்களா?
ஆமா ஆமா,
ஏன்னா கூத்தாடிகள் திரை நட்சத்திரங்களை பாராட்டி பேசணும்னா அது பெரிய அளவுக்கு ரீச் ஆகுதுன்றதுக்காக அந்த மாதிரியெல்லாம் இல்லை, என்ன இருக்கோ அதை பேசிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு நிலையில் கரெக்டாக இருக்கணும். என்னுடைய நிலை இதுதான். நான் திமுக எதிர்ப்பாளர் இன்னைக்கு இல்லை, பாபா காலத்திலேருந்து. இந்த பக்கம் கூத்தாடி விஜய் வந்திருக்காப்புல. விஜயுடைய திரைப்படங்கள் மூலியமாக என் சமூகத்தை தீவிரவாதி பயங்கரவாதி சித்தரிச்சிருக்கேன். அப்போ நான் உனக்கு எதிர்க்க வேண்டிய நிலை. அந்த பக்கம் அதிமுக பாஜகவோட கூட்டணி என்னால் ஆதரிக்கவே முடியாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ என் பார்வைக்கு படக்கூடிய ஒரே நபர் யார்?
seeman.
சிம்பிள்.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.